ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம கதிரை வந்து அடி அடின்னு அடித்து வெளுத்து எடுத்துடுறாங்க தனா. எப்படி நீ என்னோட சந்தோஷத்தை கெடுத்தையோ அதே மாதிரி நானும் உன்னை நிம்மதியாக வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால கதிர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு தனா, நான் இப்போவும் சொல்கிறேன், உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இவ்வளவும் பண்ணேன். அது மட்டும் கிடையாது, உன் ஆம்பிஷனுக்கு குறுக்காவும் நான் நிற்க மாட்டேன். நீ நான் சாதா தாராளமாக உன் ஆம்பிஷனை வந்து கண்டினியூ பண்ணலாம். நான் உனக்கு எப்போ ஒரு பாதுகாவலாக நான் இருப்பேன். கூடிய சீக்கிரமே என் மேலே எந்த தப்பு இல்லைன்னு நீ புரிஞ்சுப்ப அப்படின்னதும் நல்லவரே தயவு செய்து இங்கிருந்து கிளம்பு. இங்கே பாரு, என் சந்தோஷத்தை கெடுத்தலை, உன்னை நான் சந்தோஷமாக வாழ விட மாட்டேன் அப்படின்னு விரட்டினதும் கதிர் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத்துட்டே ரூமை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. இந்த பக்கம் மாயாவை தான் காமிக்கிறாங்க. மாயா வந்து சீனுவை பார்த்து பேசலான்னு வராங்க. அப்படின்னு பார்த்து சீனு வந்து இங்கே பாரு, உனக்கு என் பேரை சொல்லக்கூட தகுதி இல்லை. எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி என் மனசுக்குள்ளே வரலான்னு பார்க்குறியா? நீ இந்த வீட்டுக்குள்ளே வேணா வந்திருக்கலாம், ஆனால் என் மனசுல இருந்து நான் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டேன். உனக்கு எனக்குமான உறவு பந்தம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இந்த உறவுக்கு தான் நாம புருஷன் பொண்டாட்டி. ஆனால் இந்த வீட்டில் நீ யாரோ நான் யாரோ, இனி உன்கிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னுட்டு பெட்டுக்கு நடுவில் வந்து பிளவை போட்டுட்டு ஒரு சைட்டில் வந்து சீனு பாட்டுக்கு படுக்கிறாங்க. இதை பார்த்து மாயா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே அங்கேருந்து பார்த்துட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் கதிர் மொட்டை மாடியில் நின்று தானே பேசுனதெல்லாம் ஒவ்வொன்றா நினச்சி பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது ஜோதிச்சிட்டு இருக்காங்க. அதே இடத்துக்கு தான் நம்ம மாயாவும் சீனு பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரகுராமோட ரூமை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா ரகுராம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே பெட்டில் படுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து ஜானகி ரூமுக்கு வந்ததும் உடனே நம்ம ரகுராம் வந்து ஜானகி தூங்குறதுக்கான இடத்த வந்து கொடுக்காமலே இருக்காங்க. அப்போ நம்ம ஜானகி வந்து எதுவுமே பேசாமல் மௌனமாக அவங்களும் தலையணையை தரையில் போட்டுட்டு அவங்களும் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அழுறதை வந்து காமிக்காம ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா பேக்ரவுண்ட் மியூசிக்கில் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு சாங் போட்டிருந்தாங்கன்னே சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம கதிர் மொட்டை மாடியில் நிற்காங்க இல்லையா, அதே இடத்துக்கு தான் நம்ம மாயாவும் வராங்க. என்னாச்சு கதிர், தூங்கலையா, இங்கே வந்து நிற்க அப்படின்னும் போது நீ என்ன மாயா, நீ தூங்கலையா, உனக்கு சீனுக்கும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கதிர், இது ஒன்றும் புதுசா என்ன, சீனு ரொம்ப பேசிட்டான், எப்போ புரிஞ்சுப்பானே தெரியல அப்படின்னதும் ஆமா மாயா, தனாவும் ரொம்ப பேசிட்டா, இப்போ அவங்க இருக்கிற நிலைமையில நம்ம என்ன சொன்னாலும் அவங்க நம்ப போகிறதும் இல்லை, புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க அப்படின்னு கதிர் சொன்னதும் எனக்கு நம்பிக்கை இருக்கு கதிர், கண்டிப்பாக இதுக்கு ஒரு வழி கிடைக்கும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த உண்மை தனாவுக்கோ இல்லை பெரியப்பாவுக்கோ இந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கோ தெரியக்கூடாது அப்படின்னு மாயா வந்து பேசிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிஞ்சிருது.